இந்த வீடியோவில் முதல் முறையாக வாய்ஸ் போட்டிருக்கேன். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, 30ஆம் தேதி அன்றைக்கி நம்ம தமிழக முதலமைச்சர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து வச்சார். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த பைபாஸ் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் எடுத்தோம்னா காஞ்சிபுரம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். ரைட் எடுத்தோம்னா செங்கல்பட்டு ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இப்போ தான் ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இன்னும் சீக்கிரமாக கொஞ்சம் நாளில் ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இதுவும் ஒரு மேஜரான ஒரு ஸ்டாப்பிங் தான், ஒரகடம்.
இப்போது நம்ம பெருங்களத்தூரில் இறங்கிட்டோம். பெருங்களத்தூரில் இறங்கி ஆப்போசிட் சைடில் போயிட்டு கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸில் நம்ம ஏறிட்டோம். நம்மளும் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நெருங்கிட்டோம். கேட் 1 இது. இதில் நம்ம போகும்போது டிஎன்எஸ்டிசி பஸ் எல்லாம் உள்ளே போகும். இது நம்ம எந்த வண்டி எடுத்துகிட்டு போனாலும் இந்த வழியாக தான் போகணும். நம்ம ஓன் வெஹிக்கிளில் வந்தோம்னா இது பார்க்கிங் ஏரியா. இப்போது இந்த கேட் வழியாக தான் நம்ம என்ட்ராகிறோம். இது பார்த்திங்கன்னா எம்டிசி பஸ்ஸுகள் எல்லாம் போகிற வழி இதுதான். நம்மளை எம்டிசி பஸ்ஸில் இங்கே தான் இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து இறக்கி விட்டாங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா ஸ்டெப் இருக்கும். நம்ம கீழே இறங்கி போனோம்னா எஸ்இடிசி பஸ் போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் அது. இப்போது நம்ம இந்த ஸ்டெப்ஸ் வழியாக இறங்கி போனோம்னா கீழே அப்படியே எக்ஸலேட்டர் ஏறி மேலே என்ட்ராகிற இடத்துக்கு வந்துட்டோம். மேலே இப்போ என்ட்ராகிட்டோம். இப்போ இங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம எக்ஸலேட்டரை விட்டு இறங்கி வந்ததும் இந்த மாதிரி ஒரு போர்டு இருக்கும். நம்ம எங்கெங்கே போகணுமோ அதுக்கான பிளாட்ஃபார்ம் நம்பர் எல்லா இடத்துக்கும் இருக்கும். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 13 நடைமேடைகள் இருக்குது. அதில் 12, 13 வந்து ஆம்னி பஸ்ஸுக்காக ஒதுக்கியிருக்காங்க நண்பர்களே. இது ஃபஸ்ட்டு நடைமேடை, முதலாவது நடைமேடை.
அப்படியே பிளாட்ஃபார்ம்லேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா நம்ம தாய்மார்கள் பாலூட்டும் அறை, ரைட் சைடில் இரண்டாவது மூன்றாவது நடைமேடை. அந்த இரண்டாவது மூணாவது நடைமேடைக்கு பார்த்தீங்கன்னா கீழவே சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சார்ஜெல்லாம் போட்டுக்கலாம். பிளாட்ஃபார்ம் 4 and 5 ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆவின் பால் பூத்து இருக்குது. நம்ம டீ காஃபி வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். பக்கத்துலேயே அங்கே நிறைய கடைங்களுக்கான ஸ்பேஸ்லாம் விட்டுருக்காங்க. இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணதால் கொஞ்சம் கொஞ்சம் கடையாக வந்துட்டுருக்கு. நம்மளும் இந்த கடையில் காஃபி வாங்கி குடித்தோம். காஃபி டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது பிளாட்ஃபார்ம் 5, 4 and 5 நம்ம வெளியூர் போகிறதுக்கான வண்டிகள்லாம் இங்கே நிற்கும். திருச்சி, மதுரை, பேராவூரணி, ராமநாடு அப்படியெல்லாம் போகிற வழி வண்டிங்க இங்கே நிற்கும். SATC. இது வந்து பிளாட்ஃபார்ம் 6, 7 ஊட்டி, ஈரோடு, நாகப்பட்டினம், சேலம், கோயம்புத்தூர், வேளாங்கண்ணி போகிற பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்கும். அப்படியே நடைமேடை 6, 7க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சக்தி பவன் சொல்லிட்டு இருக்கு. நம்ம சக்தி பவன் ஆப்போசிட்லேயே இந்த RR food point இருக்குது. இது 8, 9 பிளாட்ஃபார்ம். இங்கே புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி இந்த பக்கம் போகிற வண்டிங்கெல்லாம் இங்கே நிற்கும். இதுதான் ஆம்னி பஸ் ஸ்டாப்பிங். இந்த இடத்துல சார்ஜிங் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் சார்ஜர் கொண்டு வந்து இங்கே சார்ஜ் போட்டுக்கலாம். இல்லை இங்கேயே சார்ஜர் பாயிண்ட் இருக்குது, வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
இந்த இடம்தான் நமக்கு எக்ஸிட் ஆகிற வழி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் ஹாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து மேலே பார்த்தோம்னா எல்லாம் வுட் ஒர்க்கில் ஒரு ஜம்போ ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உட்டன் ஒர்க்கில் போட்டிருக்காங்க. பக்கத்தில் எக்ஸலேட்டர் இருக்குது. இங்கே சாய் சங்கீத் பவன் இருக்குது. வெஜ் ஹோட்டல் தான். இங்கே மேலே நம்மளும் எக்ஸல் போகும்போது பார்க்கும்போது பக்கத்துலேயே காவேரி ஹாஸ்பிட்டலோட ஃப்ரீ ஹாஸ்பிட்டலிஸ்ட் இருக்குது. நம்மளும் மேலே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம எக்ஸலேட்டர்லேருந்து இறங்குனதுமே லெஃப்ட் சைடு ஜென்ஸ் டார்மெண்ட்ரியும் ரைட் சைடு லேடிஸ் டார்மெண்ட்ரியும் இருக்குது. பக்கத்துலேயே என்னென்ன கடை வரப்போதோ அப்படின்றது அந்த பேனர் அடித்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் ஒட்டியிருக்காங்க. இப்போது நம்ம எக்ஸலேட்டரை விட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவோட திருவுருவப்படம் அங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எம்டிசி பஸ் இறக்கி விட்ட இடத்துக்கே வந்துட்டோம். இங்கே பேனர் வச்சுருக்காங்க, எந்த இடத்துக்கு பஸ் எல்லாம் போகுது, வண்டி நம்பர், டைமிங் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. SK vlogs Kanchipuram subscribe பண்ணிவிடுங்க.